ஜெய் ஜெய் ஸ்ரீராம் அனைவருக்கும் வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பிரிவுகள் மாநாட்டிற்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கே டி ராகவன் அவர்களே அவர்களோடு இணைந்து பணியாற்றிய மதிப்புக்குரிய நாச்சியப்பன் அவர்களே இந்த நிகழ்வில் எனக்கு பின்னாலே வழிகாட்டுவதற்காக வருந்திருக்கின்ற ஒரு பப்ளிக் மீட்டிங்காக இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள் அமைப்பு ரீதியாக ஒரு செயல்பாடு என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு கும்பகோணம் வந்து நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக வந்திருக்கின்ற அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மாண்புமிகு சந்தோஷ்ஜி அவர்களே எனக்கு முன்னாலே உரையாற்றிய எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் வெற்றி கொடி நாட்டுகின்ற நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர் அகில இந்திய துணை தலைவர் பைஜந்த் பாண்டாஜி அவர்களே நம்மளுடைய மூத்த அண்ணா சுதாகர் ரெட்டிஜி அவர்களே நமது அரவிந்த் மேனன்ஜி அப்படின் கேரளத்திலிருந்து இவட தின்ன வந்து ஒருபாடு பிரசுரம் பண்ணிட்டு இவ உட்கார்ந்து இருக்கின்ற நம்மளுடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்களே முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே முன்னாள் மேதுக ஆளுநர் மதிப்புக்கு மரியாதை கூறிய தாமரை மலர்ந்தே தீரும் என்று எங்கு நாள் கவர்னராக இருக்கும் போது தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லிக்கொண்டு நமது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் தேசிய செயலாளர் தர்ம போராளி எச் ராஜா அவர்களே கருப்பு முருகானந்தம் அவர்களே பேராசிரியர் சீனிவாசன் அவர்களே இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் தங்க கென்னடி அவர்களே இந்த கூட்டத்திற்கு ராகவனுக்கும் நமது நாச்சியப்பனுக்கு ஒத்துழையா சேர்ந்த கும்பகோணத்தினுடைய ஆன்மீக பொறுப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவராயன்ஜி அவர்களே மாநில துணைத் தலைவர் என பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஏ ஜி சம்பத் அவர்களே பொன் பாலகணபதி அவர்களே காத்தியாயினி அவர்களே நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முருகானந்தம் ஏ பி ஜே முருகானந்தம் அவர்களே வருகின்றிருக்கின்ற மாநில துணைத் தலைவர்கள் பொறுப்பாளர்கள் மாவட்டம் முழுவதிலிருந்து மாநிலம் முழுவதும் வந்திருக்கின்ற நமது பிரிவினுடைய சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் மாலை நேரத்து வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் உண்மையிலே நபர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை நான் இந்த மேடையிலே தெரிவித்தாக வேண்டும் எல்லாரும் ஓங்கி நல்ல கை தட்டலாமே நல்ல இப்ப இருப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா பிரிவுகளுக்கே கும்பகோணத்தில் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்திட்டார் கே டி ராகவன் ஆனா அணிகள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத இன தெரியல இது பட்டிமன்ற மாதிரி நம்ம போட்டி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதனால இது ஒரு அது பேரன் பாடி நாங்க மாநில அளவில் பேரன் பாடி என்ன நடத்த போறோம் ஒரு பிரிவே இன்னைக்கு கும்பகோணத்தில் இவ்வளவு தூரம் நடத்திவிட்டார் என்று சொன்னால் அதுக்கு அடுத்த வேற கணக்கு சொல்லிட்டு போயிருக்காரு ஒரு மாவட்டத்துக்கு முப்பது பேர் மண்டல் இருக்கு அறுபத்தி ஏழு மாவட்டம் இருக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வச்சு நாங்கள் நிகழ்ச்சி நடத்த போறோம் அதுக்கு பிரைம் மினிஸ்டர் கூட்டிட்டு வர வேண்டும் அவருடைய முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒருவரை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஆனால் எந்த நாளை தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது எப்படி தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது கும்பகோணத்தையும் எப்படி தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது ஏற்கனவே ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட் கொடுத்திருந்தாலும் தமிழிசை சொன்னார்கள் அது காவி அலர்ட் என்று அது நான் இப்பொழுது சொல்லுகிறேன் நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்படும் ரெட் அலர்ட் திமுக ஆட்சிக்கு கொடுக்கப்படுகின்ற ரெட் அலர்ட் என்று நான் சொல்ல கும்பகோணத்தை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியாது கும்பகோணம் கோயில்களுடைய நகரம் ஒரு பக்கம் சாரங்கபாணி கோவில் ஒரு பக்கம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் இன்னொரு பக்கம் மகாமகம் குழந்தை கோவில் கும்பகோணத்திலிருந்து வலது பக்கம் திருவாரூர் ரோட்டில் போனால் ஆறு கிலோமீட்டர் நாச்சியார் கோவில் அதற்கப்பறம் திருச்சேட்டை திருவாரூர் திருவாஞ்சியம் நாச்சியார் கோயில் இருந்து குறுக்க நாலு கிலோமீட்டர் வந்தால் திருவுடை மருதூர் திருவுடை மருதூர்லேயே மகாலிங்க சுவாமி கோவில் அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் போனால் ஆடுதுறை ஆடுதுறைக்கு அடுத்தாலே திருமங்கலக்குடி திருமங்கலக்குடிக்கு அடுத்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனால் சூரியனார் கோவில் சூரியனார் கோவில் தள்ளி ஆறு கிலோமீட்டர் போனால் கதிராமங்கலம் வனதுருக்கை அதன் பிறகு பார்த்தால் அது எங்க இருக்கு பந்தலூர் பண்ணையார் அவர்கள் இருக்கிற கோயில் அந்த பண்ணையெல்லாம் இருக்கிற அவ்வளவு கோயில்கள் நிரம்பி இருக்கிற இடம் நமது சந்தோஜி அவர்கள் கூட கேட்டார்கள் நவக்கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கின்ற திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்தோம் காலையில் நாளை மறுநாள் ஆதி கும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகம் ஆனால் இங்கே நடைபெறுகிறது அங்கே ஆதி கும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகம் இங்கே நடைபெறுகிறது இது ஆட்சி மாற்றத்திற்கான அச்சார விழாவா ஆட்சி மாற்றம் முடிந்து வெற்றி விழாவா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் நடத்தியே தீர்வு என்று அடம்பிடித்து பிடித்து இந்த கூட்டத்தை நடத்தி வெளியில் போனால் மழை உள்ளே வந்தால் நாகப்பட்டினம் கடல் கரையோ இன்றைக்கு உள்ளே வந்தது போன்ற இன்று மக்கள் வெள்ளத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகவும் ஒரு முற்போக்கான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது அண்ணன் பொன்னார் அவர்கள் சொன்னார்கள் இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியில் இதுபோன்று நடந்தது கிடையாது என்று சொன்னார்கள் உண்மைதான் இதுவரையிலும் நடக்காத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் செயின் கோட்டைக்கு போவார்கள் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை நாள் வைத்துக் கொள்ளுங்கள் அது இறைவன் தீர்மானிக்க வேண்டும் டபுள் டிஜிட் சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக இன்றைக்கு செயின் சார்ஜ் கோட்டை செல்வார்கள் அதற்கான விழா தான் இன்றைக்கு ஆதி கும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகத்தில் அடிக்கால் விழாவாக அடிக்கல் நாட்டு விழாவாக இந்த விழா இன்றைக்கு டி ராகவனரும் நாச்சப்பனும் ஏற்பாடு செய்திருக்கிறார் எப்படி ஆட்சி மாற்றம் வரும் நீங்கள் கேட்கலாம் கூட்டணி பலமாக இருக்கிறது அவர்கள் பக்கம் திருமாவளவன் இருக்கிறாரே பெரிய கட்சி காங்கிரஸ் இருக்கிறதே இன்னும் நிறைய கட்சிகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே கேட்கலாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு உங்களுக்கெல்லாம் ஒரு சொல்லிக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலமறையிலும் திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது ஒரு சூட்சமம் எப்பொழுதுமே மக்கள் சக்தியோடு ஜெயித்தது கிடையாது எப்பெல்லாம் சூழ்நிலைகள் தடுமாறுகிறதோ அப்பொழுதுதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட நாம் ஆட்சியை பிடித்திருக்க முடியும் ஆனாலும் சில சூழ்நிலைகள் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் கிரகம் அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதலமைச்சராக ஸ்டாலினை பொறுப்பேற்க வைத்தது அதே கிரகம் இன்னைக்கு மாறி உள்ளது மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சி தமிழகத்தில் பந்தே தீரும் என்பதற்கான அடையாளமான கூட்டம் தான் இந்த கூட்டம் நீங்கள் கேட்கலாம் நாம் தனியாக நின்றாலே வெற்றி பெறலாம் என்று நமக்கு தனியாக நிற்பது என்பது வேறு விஷயம் ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து இருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த நாட்டில் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட கூட்டணி இது நைனார் நாகேந்திரனோ அல்லது நமது பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி கிடையாது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு கூட்டணி உள்துறை அமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணியோடு நாம் வெற்றி பெற்றாக்க வேண்டும் இன்னும் சில பேர்கள் கேட்கிறார்கள் புதிய அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறார்களே அண்ணா அதிமுக ஒவ்வொருவர் அங்கு கொண்டிருக்கிறார்களே நினைக்கலாம் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது நமக்கு இருக்கிற குறிக்கோள் நம்முடைய எண்ணம் நம்முடைய செயல்பாடு நமது மதிப்புக்குரிய பாண்டாஜி சொன்னார்களே வர இருக்கிற நூறு நாட்கள் வர இருக்கின்ற நூறு நாட்களும் சபரிமலைக்கு விரதம் இருப்பது போல் இருந்து நாம் பணியாற்ற வேண்டும் நீங்கள் நினைக்கலாம் பிரிவு தானே நாங்கள் எங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு நினைக்கலாம் ஒவ்வொருவரும் நீங்கள் கவுன்சிலர் ஆக வேண்டும் ஒவ்வொருவரும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் முடியும் ஒவ்வொருவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் வர முடியும் அடுத்த அடுத்த நிறைய பேர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வருவார்கள் அதற்காக வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது சக்கர வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த வியூகத்தை அமைப்பது நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் பணியாற்ற வேண்டும் இங்க மேடையில் இருக்கிற மாநில தலைவர்கள் நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் வழிகாட்ட வேண்டும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் எதிரே இருக்கிற தொண்டன் மேடைக்கு வர முடியும் மேடையில் இருக்கிறவர் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு எந்த பொறுப்புக்கும் வர முடியும் என்பதற்கு உதாரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது அதற்காக தான் நானே ஒரு சாட்சி அண்ணா இருந்து வந்தாலும் கூட என்னையும் அழகு பார்த்து இந்த மேடையில் மாநில தலைவராக நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் லாயல்ட்டி ரொம்ப முக்கியம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்திற்கு லாயல்டி ரொம்ப முக்கியம் அந்த லாயலிட்டியோடு நீங்கள் பணியாற்றும் போது நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள் அதற்காக நிறைய சாட்சிகள் நமது மேடையில் இருக்கிறார்கள் வர இருக்கிற தேர்தலில் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது இன்றைக்கு டெல்டா கார் என்று சொல்லக்கூடிய நமது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா நாயகன் என்று சொல்லிக்கொண்டு டெல்டா பகுதிக்கு வஞ்சனை சேர்த்தவர் ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது ஆனால் நமது பிரதம அமைச்சர் இந்தியா முழுக்க இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் அதையும் தமிழக அரசு அதை குறைத்து இப்பொழுது இருபத்தி ஒன்பது லட்சமாக குறைத்திருக்கிறார்கள் மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து போராடு வழக்கமாக வைத்திருக்கிறது திமுக மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவிலேயே அதிகமாக அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருப்பது தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது மத்திய அரசு யார் கொடுத்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆனால் இன்னைக்கு அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார் மதுரைக்கு போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல டிபிஆர் போட தெரியாமல் போட்டு மதுரைக்கு கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் குற்றம் அல்ல இங்கிருந்து டிபிஆர் தவறாக போடப்பட்டு அனுப்பப்பட்ட குற்றம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆறே முக்கால் லட்சம் ஏக்கர் நடுவை இங்க குறுவை சாகுபடி ஏற்படுத்தியிருக்கிறது செப்டம்பர் மாதம் அறுவடை செய்ய வேண்டும் அது முதலமைச்சருக்கு தெரியும் ஆனால் மழை வந்து அறுவடை செய்ததை அவர்கள் கொள்முதல் பண்ண முடியவில்லை மத்திய அரசு ஆறு தனியாக கொள்முதல் நிலையங்களை கொடுத்திருக்கிறது மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தவர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு இருக்கிறார்கள் ஒரு செய்தி போட்டால் ஒரு பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு ஒருத்தர் கத்தியை வைத்து கேக்கு விட்டுவதாக போட்டால் உடனடியாக அவரை அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெரிய கத்தியை வச்சு தூக்கி கிடா வெட்டுவதை போல நின்று கொண்டிருக்கிறார் யாரும் பத்தி பற்றி இல்லை அவர்கள் செய்தால் ஒரு நீதி நாம் செய்தால் நமக்கு ஒரு நீதி நமக்கு இழைக்கப்படுவது அநீதி ஆனால் அவர்களுக்கு அது நீதியாக தெரிகிறது இப்படியாகத்தான் போய்க்கொண்டிருக்கிறது பீகார் மாநிலத்தில் சார் சார் என்பது ஒரு புதியதாக அல்ல மக்கள் வாக்கெடுப்பு கணக்குகளை சரிபார்ப்பது என்பது எவரி ஒரு இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது வழக்கம் பீகாரில் அறுபத்தைந்து பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் அதற்கு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே போய் சொன்னார் பிரச்சாரம் பண்ணினார் நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பீகாரில் பயந்து போய் நடுங்க என்ன ஆகும் இங்கேயும் சார் வந்துருச்சின் ஒரு பக்கம் சாருக்கு எதிராக நீதிமன்றம் போகிறார்கள் ஒரு பக்கம் சாருக்கு எதிராக போராடுகிறார்கள் மறுபக்கம் சாய் பத்திரமாக வாக்குப்பதிவுகளை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் பணம் கொடுத்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் பாரதிய ஜனதா சொன்னார்கள் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் வர இருக்கின்ற இந்த தேர்தலில் நூறு நாட்கள் இருக்கிறது இந்த திராவிட கழக ஆட்சியுடைய நாட்கள் என்னப்படுகிறது கவுண்டன் ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது இதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு இன்றிலிருந்து நீங்கள் போய் பிரிவுகள் இதில் பதினைஞ்சாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள் இன்றிலிருந்து உங்களுடைய பணியாக அந்த வாக்காளர் சரிபார்ப்பதை முன்னிருந்து ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் பேரன்பாடியோடு பிற அணிகளோடு சேர்ந்து நீங்கள் நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை நாம் கேட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கொள்கைக்காக வாழக்கூடியவர்கள் ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படி அல்ல ஆனால் அந்த திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும் என்பதை கொள்கையாக இன்றிலிருந்து நாம் கொள்ள வேண்டும் என்று கேட்டு புரட்சி எம்ஜிஆர் ஒரு பாடல் உண்டு தனக்கு ஒரு கொள்கை அதற்கொரு பாதை அதற்கொரு பயணம் அதற்கு ஒரு தலைவன் என்று சொல்லிய பாடல் உண்டு அந்த தலைவன் தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம்பெறுகிறேன் நன்றி வணக்கம்